கன்னி ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துகள். இவங்களுக்கு இந்த ஆண்டுக்குடைய எண்ணிக்கையாக வரக்கூடிய 1ஆம் எண் 2026, இந்த கூட்டுத்தொகையாக வரக்கூடிய 1ஆம் எண் சிம்ம ராசியாக வருவதும், இந்த சிம்மம் இவங்களுக்கு 12th ஹவுஸாக வருவதும் கண்டிப்பாக இது சில விரயங்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக காட்டுவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ஆண்டு இவங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். தந்தையுடைய ஆரோக்கியமும் சற்று அதிக கவனம் தேவை. ஏன்னா இந்த 12ஆம் வீடாக வரக்கூடிய அந்த இண்டிகேட்டடான வீடு சிம்ம ராசி, தந்தைக்கு காரக்கா வீடு இவங்களுக்கு விரயமாக வருகிறது. ஸோ தந்தையுடைய ஹெல்த்ல சில பிரச்சனைகள் இருக்கலாம். அடுத்ததாக இந்த கூட்டுத்தொகை 1/1/2026 மூன்றாம் எண்ணாக வருவது இவங்களுக்கு 4 7 கூடிய குருவாக வருவது. ஸோ கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய தொழில் ரீதியிலான சில மாற்றங்கள் இவங்களுக்கு ஏற்படலாம். இவங்களுக்குமே திடீரென்று சில முதலீடுகள் செய்து புதிதான சில தொழில் தொடர்பான விஷயங்களை இந்த ஆண்டு ரொம்ப ஹைலைட்டாக தொடங்கக்கூடிய வாய்ப்பாக இது ஒரு அடையாளமாக காட்டுகிறது. ஸோ 4 அப்படிங்கிறது கண்டிப்பாக முதலீடுகளாகவும் இருக்கலாம், மருத்துவ விரயங்களாகவும் இருக்கலாம். ரொம்ப முக்கியமாக சரியாக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் இதில் உள்ளடக்கிய விஷயம். 12ம் 4ம் கனெக்ட் ஆகிவிட்டாலே நமக்கு கண்டிப்பாக ஹெல்த்தில் ரொம்ப கவனம் தேவை அப்படிங்கிறது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு எளிதாக புரியும். மேலும் இன்னொரு பாயிண்ட், 6இல் இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்கு 6ஆம் வீட்டில் உள்ள ராகு கிரகமும் 7இலிருந்து சனி சுயசாரமாக பார்க்க போகிறார். ஸோ இதெல்லாம் நம்ம ஒன்றொன்றாக வரலாம். அதற்கு முன்னால் எண் அடிப்படையில் இரண்டையும் பார்த்துட்டோம். அடுத்தது குருவினுடைய கோச்சார நிலை. இந்த வருடம் முதல் பகுதி, இரண்டாம் பகுதி. முதல் பகுதி இவங்களுக்கு ஒரு ஏப்ரல் எண்டு வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா குருவினுடைய பயிற்சியோட பலன் ஏப்ரல் எண்டுலேருந்தே உங்களுக்கு பலன் கொடுக்க தொடங்கிவிடும். ஸோ ஏப்ரல் வரை உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருந்து கொண்டிருந்த குரு கிரகம் 10இல் குரு இருந்தால் பதவி நிறைய மாறி இருக்கக்கூடிய நிலையாகவும், ஜாப்ல ஒரு அன்சர்டனிட்டி, ஒரு குழப்பம், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும். இந்த குரு இரண்டாம் பகுதிக்கு கடகத்தில் உச்சமாகக்கூடிய 11th ஹவுஸ்ல அமரக்கூடிய அந்த ஏப்ரலுக்கு பிறகு நீங்க தீர்மானமாக சுய தொழில் ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்பாக நிறைய பேருக்கு கன்னியில் இருப்பவங்களுக்கு இது அமையலாம். ஸோ இந்த 12 வந்து ஒரு நல்ல ஒரு முதலீடுகளுக்கான விஷயமாக, உங்களோட தொழிலுக்கான ஒரு முதலீடுகளை குறிக்கக்கூடிய விரயமாக இது மாற்றி கொடுக்கும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு கனெக்ஷனை இந்த பாவகங்கள் நமக்கு காட்டிவிட்டது. அதே சமயம் யாருக்கெல்லாம் ஜாப் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதோ, நீங்கள் அவசரப்பட்டு வேலையை விட்டுடாமல் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது, பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு அனுசரித்து செல்வது, அதுவும் உங்களுக்கு முக்கியமான நிலை. ஒரு அமைப்பு, சுயதொழிலுக்கான அமைப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த வருடம் ஒரு 100% இருக்கக்கூடிய ஒரு ராசியினர் 100 பேருமே சுயதொழில் தொடங்குவதில்லை. ஸோ ஜாப்லேயே கண்டினியூ பண்ணி ஆக வேண்டிய சில நண்பர்கள் அவங்களையும் நம்ம கன்சிடர் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய சூப்பர்வைசராக இருக்கிறவங்க, உங்களுடைய பணியில் டீம்ல இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களோடு ரொம்ப கவனமாக வாக்குவாதம் இல்லாமல் நீங்கள் அவங்கள சரியாக ஹேண்டில் பண்ணினாலே ஒரு பணியில் ஒரு பாதுகாப்பான நிலையை இந்த 2026 ஆண்டு கன்னி ராசியினருக்கு கொடுக்கும். ஸோ ஜாபில் இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களிடம் கொஞ்சம் நீங்கள் வாக்குவாதம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் சரியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டாலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஜாபாக அதை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்ததாக second half of the year அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய கன்னிக்கு 10ல இருந்து 11ஆம் வீட்டிற்கு உச்சமாக வரக்கூடிய குரு உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். தொழில் ரீதியிலான மேஜரான குழப்பங்கள் தீர்ந்து பணி ரீதியிலாகவும் உங்களுக்கு தீர்மானமாக ஒரு விஷயம் தெரிஞ்சிரும். ஸோ ஒரு என்ன சொல்றதுன்னா, இப்படி போறதா அப்படி போறதான்னு தெரியாத ஒரு குழப்பத்திலிருந்து, அது கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ஒரு கஷ்டமான பொசிஷனாக இருந்தாலும் ஒரு தீர்மானமாக இப்படித்தான் இது நடக்க போகிறது அப்படிங்கிற ஒரு தீர்வு உங்களுக்கு ஜாப் ரீதியிலாக கிடைச்சிரும். ஜாபை விடக்கூடியவர்களுக்கும் ஒரு தீர்மானமாக முடிவை எடுக்கக்கூடிய நிலையாக மாறிவிடும். ஸோ அதில் தான் 50% நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து, அதாவது நீங்கள் சுயமாக தொடங்கக்கூடிய வாய்ப்பாக சிலருக்கு ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு தைரியஸ்தானத்தை இந்த குரு பார்ப்பதனால் தேவைக்கேற்ற தைரியமும் பொருளாதாரமும் இருக்கும். முக்கியமாக உங்களோட ஸ்பௌஸுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு பெரிய அளவிற்கு உதவியாக இருக்கும். அதை நீங்கள் மறக்கக்கூடாது, மறுக்கவும் முடியாது. மனதில் ஒரு தெளிவு, தைரியம் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய தைரியத்தினால் இருக்கலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு திருமணத்தில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு குறையும். திருமண வாழ்வில் இருந்த பல நாள் போராட்டம் கன்னி ராசிக்கு, எனக்கு தெரிந்தே கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்துக்கு மேலாக கன்னி ராசிக்கு திருமண வாழ்வில் பிரச்சனைன்னு சொல்லிக்கொண்டே இருந்த அமைப்பு ஞாபகம் இருக்கு. இந்த குருவினுடைய மாற்றம் இரண்டாம் பகுதி இந்த வருஷம் ஒரு கணவன் மனைவியிடையே இருந்த குழப்பங்கள் மேஜராக செட்டில் ஆகக்கூடிய நல்ல பலன்கள். அதனால உங்களுக்கு ஒரு மன அமைதி இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸ் உங்களோட ஜாப் இல்லைன்னா உங்களோட பிஸ்னஸில் அதிகமாக கொடுக்கக்கூடிய நல்ல பலனாக இது நடக்கும். ஸோ குழந்தைகளுக்குமே திருமண வாழ்க்கை, அவங்களுடைய உங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணம் பார்த்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய நல்ல நிலை. உங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்கவுங்க வயதுக்கு தகுந்தாற் போல என்னெல்லாம் முயற்சிகள் நீண்ட நாட்களாக அவங்க செய்கிறாங்களோ இந்த 2026 ஆண்டு செகண்ட் ஹாஃபில் உங்கள் குழந்தைங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாமே நல்ல ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படிங்கிறது கன்னிக்கு மேலும் ஒரு மன மகிழ்ச்சி.
ஸோ குருவரை பார்த்துட்டோம், நம்ம நம்பர் வகையிலும் நியூமராலஜி வகையிலும் பார்த்துட்டோம். இப்போ சனியுடைய சுயசாரம் உங்களுக்கு நேர் 7ஆம் வீட்டில் இருப்பது, இது அதிகபட்சம் இந்த முதல் 4 மாதங்கள் கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்துட்டாலே போதும். 4 மாதம் கவனமாக இருக்க வேண்டும். குரு பார்க்கும் வரை உங்களுடைய 7ஆம் வீடு ஏதோ ஒரு இரிட்டேஷனாகவே இருக்கும். ஸோ நீங்கள் அதை உணர வேண்டும். உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவரை கொஞ்சம் நீங்கள் வாக்குவாதம் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவனோ மனைவியோ அவங்களுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். முதல் 4 மாதங்கள் கொஞ்சம் விரயங்களில் கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது, அவசரப்பட்டு ஏதாவது எல்லா பணத்தையும் கொண்டு போய் எங்கேயாவது போட்டுறாமல் இருப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பலன்கள் முதல் பகுதிக்கு. சனி அடுத்தது பார்க்கக்கூடியது உங்களுடைய 9ஆம் வீடு, தந்தை ஸ்தானம். ஸோ இந்த முதல் பகுதி 4 மாதம் முழுவதுமாக உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் ஒரு மனப்பயிற்சின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களில் உடற்பயிற்சி ஏதாவது செய்வது, மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்வது, மன அழுத்தத்திலிருந்து வெளியில வருவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பு. அதே சமயம் அதிர்ஷ்டம் உதவாது. அதே சமயம் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் பெரிய பின்னடைவு திடீரென்று ஏற்படலாம், அவங்க அவங்களுடைய தந்தையுடைய சூழலுக்கும் வயதுக்கும் ஏற்றாற் போல. ஸோ இதெல்லாமே 2026 ஆண்டு ஜான்லேருந்து ஏப்ரல் எண்டு வரைக்கும் வச்சுக்கலாம். ஏப்ரல் எண்டுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா குருவினுடைய மாற்றத்திற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்து விடும். ஸோ உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் காம் ஆயிடுவாங்க. அதனால குடும்பத்தில் இருந்த சலசலப்பு குறைந்து விடும். அடுத்ததாக சனி சுயசாரத்தில் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுடைய 9ஆம் வீடு தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்க போகிறார், உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். ஸோ சனி சுயசாரத்தில் ரிஷபம், கடகம், கன்னி, தனுசு இத்தனை வீட்டை பார்ப்பது, சுத்திலும் உங்களுக்கு எல்லா வீடுமே சனியுடைய கண்ட்ரோல்ல இருப்பதனால் நீங்க உங்க வாழ்க்கை துணை சொல்வதை கேட்டால் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ இதுக்கு மீறி மீண்டும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பதை விட உங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் தான் அடுத்த பல வருடங்களுக்கு, அடுத்த சில ஆண்டுகளுக்கு தேவைப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப டிஸ்டிங்டாக தெரிவது கன்னி ராசிக்கு ஒரு முக்கியமான நிலை. ஸோ நீங்கள் அவங்கள அனுசரித்து விட்டு கொடுத்து குடும்ப வாழ்விற்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பது ரொம்ப ஒரு நல்ல பலனாக இருக்கும். உங்களுக்கு மன நிம்மதி இருக்கும், குழந்தைகளும் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளும் ஹாப்பியாக இருப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கொஞ்சம் பணிச்சுமை மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனாலும் ஒரு தேவைக்கேற்ற வருமானம், தைரியம், ஒரு ஜாப்ல வந்து உள்ளூர உங்களுக்கு அழுத்தம் இருந்தாலும் வெளியில ஒரு அங்கீகாரத்தோடு கூடிய நல்ல ஜாபாக அது இருக்கும். ஸோ இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு ஈக்குவலி பேலன்ஸ் பண்ணப்பட்ட பொருளாதாரத்திற்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்புக்கும் இடையே ரெண்டுமே ஒரு ஈக்குவல் பேலன்ஸை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம்.